அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் சரக்கொன்றை மரம். இந்த சரக்கொன்றை மரம் வந்து எதற்காக பயன்படுதுன்னு பாருங்கள். அதாவது உலகத்திலேயே மஞ்சள் கலர் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தங்க நிற சத்துக்களை கொண்டு இருக்கும். அதில் வந்து சாப்பிடக்கூடிய பொருள் வந்து ஆவாரம்பூ. இந்த சரக்கொன்றை வந்து மஞ்சள் நிறமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தோல் வியாதிகள் அனைத்திற்கும் இது மிகச்சிறந்த மருந்து. இந்த பூ கிடைக்கும்போது நாம் பூவை எடுத்து பவுட்ரு பண்ணி நம்ம வச்சுக்கிட்டு உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட தேய்ச்சி விடலாம். நமக்கு தோல் நோய்கள் இருந்தால் சரியாயிடும். அதே சமயம் இந்த பூ கிடைக்காத சமயத்தில் இந்த இலைகளை அரைச்சி நம்ம பயன்படுத்தலாம். அந்தளவுக்கு மருத்துவ குணம் கொண்டது தான் இந்த சரக்கொன்றை. இந்த சரக்கொன்றை பார்த்திங்கன்னா அப்படியே சரம் சரமாக அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் தரை வரைக்கும் தொங்கி சரம் சரமாக பூ பூக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து சரக்கொன்றை அப்படின்ற பேர். ரொம்ப அழகாக இருக்கும்.